அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் புன்னகை வாழ்க்கை செல்வராஜ். அன்பு சொந்தங்களே, நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆலயம் கோயம்பேடு, அதாவது சென்னை கோயம்பேட்டில் இருக்கிறது. விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்தில்தான் ஆலயம் அமைந்துள்ளது. வாருங்கள் பார்ப்போம். பார்த்து கொண்டிருக்கிறது அவர் நடித்த திரைப்படத்தின் போஸ்டர்கள், அவர் நடித்த படங்கள் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏராளமான புகைப்படங்களும் அவருடைய வசனங்களும் இடம்பெற்றுள்ளன. இதை படிக்கும் பொழுது அவர் பேசுவது எப்படி இருக்கிறதோ அப்படியே கண்ணில் கொண்டு வருகிறது. அன்பு சொந்தங்களே, இவர் மறைந்து வாழும் தெய்வமாக அவர் அனைவரிடையும் இருக்கிறார். மக்கள் மனதில் இன்றும் நீங்கா இடம் பிடித்த மாமனிதராக கேப்டன் வாழ்கிறார். தமிழக மக்களின் ஒப்பற்ற தலைவராக கேப்டன் விஜயகாந்த் விளங்குகிறார். கேப்டனுடைய பொன்மொழிகள், அவருடைய செயல்கள் என்னவென்றால், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்பதுதான். இந்த கொள்கையை நாம் அனைவரும் பின்பற்றுவோமாக. இதுதாங்க விஜயகாந்த் அவர்களுடைய திருவுருவச் சிலை ஆலயத்தில் அமைந்துள்ளது. அவருடைய நினைவிடம் இதுதாங்க. தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நம்ம தமிழகத்தை தலை நிமிரச் செய்த ஒரு மாமனிதர் ஆவார். இப்படியாப்பட்ட இந்த மாமனிதரை நம் தமிழகம் இழந்துவிட்டது. இருந்த போதிலும் நாம் அனைவரும் அவர் நினைவாக என்றும் அவர் சொன்னதை பின்பற்றுவோம். முடிந்த அளவுக்கு அவர் சொன்னதை இயன்றதை செய்வோம். இல்லாதவர்க்கு என்ற வார்த்தையை நிஜத்தில் நிஜமாக்கி காட்டுவோம். அவர் இருந்த வரைக்கும் இது போன்றுதான் செய்துள்ளார். அவர் ஒரு வீரத்திற்கான அடையாளம். அவர் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அயராது உழைத்தவர். தாம் நடித்த நடிகர்களில் தன்னுடன் நடிக்கும் நடிகர்களிடமும் அன்பாக பழகுபவர். குறைகளை கேட்டு அவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்தவர். கேப்டன் அவர்கள் தேமுதிக என்ற கட்சியை உருவாக்கியவர். இதுதான் இந்த ஆபீஸ், தேமுதிக அலுவலகம், தலைமை அலுவலகம். அவர் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் ஒரு தைரியமான போல்டான ஒரு அரசியல்வாதி ஆவார். இவருக்கு இறந்த பிறகு இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது அனைத்தும் நமக்கு பெருமையாகவே உள்ளது. என்றும் கேப்டன் நினைவில் நாம் வாழ்வோம். அவர் சொன்னதை நினைவில் வைப்போம். வாழ்க விஜய்.